ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பிறந்த அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊரில் இங்கே வந்து கோயில் திருவிழா, பாதப்பிரியா சாமி இருக்குல்ல, அது ஊருக்கு இன்னைக்கு வந்து கோயில் திருவிழா எங்கள் ஊரில். அதுக்கு தான் போயிட்டு இப்போ கிளம்பி அங்கே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே அன்னதானம்லாம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சி பொங்கல் எல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்தோம். பாதம்பிரியா கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் போகணும் போகணும் நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் போகவே முடியல. இப்போ கரெக்டாக பாப்பா தம்பி பிறந்த டைம் அங்கே கோயில் திருவிழா பண்ணுறாங்களா, அதனால கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். அதான் அன்னதானம் போட்டப்போ பார்த்தீங்கன்னா தம்பி அழுகுவான். நான் சாப்பிட போய் உட்காந்து சரி அழுகுவான்னு பார்த்தா அழுகவே இல்லை. ஜம்முன்றதை எங்கள் ஆத்தா கையில கொடுத்துட்டு நாங்களும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு சாமி கிட்ட போய் சாமி காலடியில் கொண்டு போய் தம்பியை கொண்டு போய் போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் போன டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அங்கே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த அர்ச்சனை, ஜாம், பூஜை, அபிஷேகம், குறியெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் முடிஞ்சுதான் போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக வந்துட்டு திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. ஏமா தம்பி நான் ஆட்டி விட விடு விடு, ஈ வேணா நான் ஆட்டி விடுறேன். வந்தோடனே தம்பி தூக்கம் வந்துட்டு தான் தொட்டில போட்டு ஆட்டி விட்டுட்டு இருக்கேன். ஒன்று உட்காந்து ஆட்டி விடணுமா?
ம், தூங்கு தூங்கு. அம்மளம் தூங்குதா?
அவன் தம்பியை போட்டு தொட்டில் ஆட்டையும் அவங்களையும் போட்டு தொட்டில் ஆட்டணுமா? ரெண்டு பேருக்கும் போட்டி தான் இங்கே. அவனை ஆட்டினா என்னை ஆட்டுடி, என்னை ஆட்டுனா நீ இங்க வந்து ஆட்டுடி, இங்க அழுவுறது. ரெண்டு பேரும் மாத்தி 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 ஆட்டி விட்டுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
சரி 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 சரி.
ஆட்டி விடு, ஆட்டி விடு, படுத்துக்க.
அழுவாத அம்மளு, அப்பா ஆட்டுறேன்.
அப்படியே பாத்தீங்கன்னா வந்து எங்களை பாக்கிறதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்தாங்க. நிலாவை தம்பியை நேரா பாத்துட்டு போனான்னு. நேத்து அடம் பண்றது அம்முலு.
ஏமலு
ஏன் அம்முலு நான் தான் ஆட்டி விடுறேன், அம்மா ஆட்டி விட பேசாம இரு. இப்பதான் பாத்துட்டு போலான்னு அவங்களும் வந்தாங்க. ஆனா அவங்க வந்தாங்க, இன்னும் சாப்பாடு கொடுக்கல. இனிமேதான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன லஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில் திருவிழாங்கனால சாம்பார், பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு பொரியல், அதுக்கப்புறம் சாதம். இனிமேதான்
சரி, பாப்பா போய் ஆட்டு. பாப்பா வந்து பிரியா தான் ஆட்டணுமா?
பாப்பா வர வர அடம் பண்ணுறதுதான் எல்லாத்துக்கும்.
நான் தம்பி ஆட்டுறேன், நீ ஆட்டு.
சரி ஆட்டி விடு அம்மா விடு.
ம், பிரியா பிரியா ஆட்டினா தான் பாப்பா தூங்குவாங்க.
ஆட்டி விட்டேன். அது வந்து அப்பயே கன்சீவா இருந்த டயத்துலேருந்தே அப்படியே பழகியாச்சு பாப்பாவை. யார்ட்டையும் மாத்தி விடாம விட்டுட்டேன். அது என்னன்னா போய் நான் தான் ஆட்டணும். ஆட்டுறதுல ஏந்திரிச்சு நின்று ஆட்டணும்.
பையன் திருப்பி கத்துதியா?
ஏன் நான் தான் ஆட்டி விடுறேன், அம்மா தான். ஏன் கண்ணு மூடு, கண்ணு மூடு, சாப்பிட்டுட்டு தூக்கம் வந்துட்டு. ஆட்டி விடு, ஆட்டி விடு, தூங்கு பேசாம. டெய்லி இது ஒரு போட்டு, இது ஒரு போராட்டமா இருக்கு. நிலாட்டன்னு மாத்திக்கவே மாட்டாமல நீ தூக்கம் வந்துட்டு பிள்ளை.
தம்பி ஜம்முன்னு தூங்குறான், பாப்பா தான் நம்பிக்குது.
அவன் கூட இப்பெல்லாம் சேட்டை பண்ண மாட்டான். பச்சை புள்ள குழந்தைதான் ரொம்ப வந்து அழுகும் சேட்டை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா நிலா தான் என்னைய போட்டு படுத்துது. சரி தூங்கு, கண்ணை மூடி தூங்கு. தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு.
சரி ஆட்டு.
அவனுக்கும் தூக்கம் வந்துட்டு அவன் தூங்கிட்டான்னு நினைக்கிற தம்பி.
ஏ கஞ்சி பொங்கலாம் வந்து
கஞ்சி பொங்கல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு, அந்த இருக்கு. அடுத்து அதுதான் சாப்பிடணும், குடிக்கணும். ரெண்டு பேரும் தூங்க வச்சுட்டு தான்.
தூங்க வை, தூங்க வை.
அப்படியே சாப்பாடு எடுத்துட்டு வந்து நீங்களும் சாப்பிட்ருங்க. தூங்கிட்டு நிலா தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு. இங்கேயே சாப்பாடு கொடுத்து தான் அழைச்சிட்டு போனேன். அது இல்லாம அங்க போய் இலை போட்டு சாப்பிடையும் அதுக்கும் ஒரு இலை.
ஆ ஆ அது என்னென்ன சாப்பாடு அங்கே?
அவங்களும் தனியா சேர். அங்க வந்து சாம்பார், 3 பொரியல், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அது மாதிரி 2-3 பொரியல், அப்பளம், பாயசம்.
ம் பரவாயில்லையே.
நல்ல சாப்பாடு தான். அடுத்து வந்து இப்போ 3 மணிக்கு வந்து காவடி, அளவு காவடின்னு நினைக்கிறேன்.
ஆ காவடி அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா ரைட்டு.
நைட் ஆர்கெஸ்ட்ரா கண்ணு நளினின்னு பேர் ஏதோ சொன்னாங்க. ஆர்கெஸ்ட்ரா ஏன்டா கோயில்லேருந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் வாங்கிட்டு வந்ததும் பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி,
ஆ ஓகே. அப்படி வச்சுக்க.
அப்புறம் வீட்டில் வந்து சாதம், அதுக்கப்புறம் வந்து பீன்ஸும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல், சாம்பார். நாங்கள் ஆனால் சாப்பிட்டு வந்துட்டோம். அவங்களுக்காக சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன். சாப்பிட்றீங்களா?
ம் சாப்பிட வேண்டியதான்.
கொஞ்சோண்டு பொங்கல் சாப்பிடலாமா என்னன்னு தெரியல, கேட்கணும்.
கேட்டுக்க. சித்தி சொன்னாங்க கஞ்சி பொங்கல் பிரியாவுக்கு கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்க, கேட்டுக்க.
பொங்கல் சொல்லியிருக்க மாட்டாங்க, மாவும் கஞ்சி சொல்லியிருந்திருப்பாங்க.
ஆ தெரில, கேட்டுக்க, அம்மாட்ட கேட்டுக்க.
கேட்டுக்கிட்டு சாப்பிட்டு
சாம்பார் வச்சு வச்சது பிரியா.
எங்கள் அம்மா இந்த பொரியல் ஆனால் வித்தியாசமாக இருக்குது எங்கள் அம்மாவுக்கு. உருளைக்கிழங்கு பீன்ஸையும் போட்டு பொரியல் பண்ணுச்சு. நான் கேட்டேன், வித்தியாசமாக இருக்குமா நல்லா இருக்குமான்னு கேட்டேன்.
ம் ஆமாம், எனக்கு
பீன்ஸுக்கும் உருளைக்கிழங்குக்கும் போட்டு வேக வச்சாலே கொட கொடன்னு போயிடும். ஆனால் நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருக்குது.
நானும்
எதாவது இது போட்டுறேன், மசாலா ஏதோ பொடி ஏதோ போட்டுருக்கேன், ஏதோ சிக்கன் மசாலா ஏதோ போட்டிருக்காங்க.
சிக்கன் மசாலா ஏதோ போட்டிருக்கேங்கம்மா, நல்லா தான் இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன். ஆக கஞ்சிக்கு டம்ளர் கொண்டு வரல. 2 பேரும் தூங்கி விட்டார்கள். காவலுக்கு பக்கத்தில் இரும்பெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா இல்லையா?
ம் இது என்ன பிரியா இது?
ஏன் எங்கள் வீட்டு கொல்லையில் இருக்கிற கீரை தட்டு மாவு மாதிரி இருக்கும், சாஃப்டாக.
ஆ நல்லா இருக்கு, சதையாக இருக்குது. ம்
பறிச்சுட்டு போகிறீங்களா?
அண்ணா
வெளியிலையும் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. ஆமாம், வெளிலலாம் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. காவடி வேற வர மாதிரி வர டயத்தில். இதையும் எடுத்துகிட்டு போமா, காஞ்சி கிடக்குங்க.